Welcome to Nandhus view channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் நம்ம எப்படி வந்து ஈஸியாக மானிட்டைஸ் ஆகலாம் அண்ட் சீக்கிரம் நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். அது இப்போ ஸ்டார்டிங் யூடியூபர்ஸ் நியூவாக இருந்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் எப்படி மணி ஏர்ன் பண்ணலாம் அண்ட் மானிட்டேஷன் எப்படி வாங்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணலாம். மெத்தட் ஒன், நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா, இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற ஏஐ வந்து நான் யூஸ் பண்ணி ஷார்ட்ஸ் மூலியமாக தான் நான் எனக்கு நம்மளோட சேனலுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அது மூலியமாக தான் நான் டெய்லி வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன் ஏஐ யூஸ் பண்ணி. மெத்தட் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் பிஃபோர் யூஸ் பண்ணது, அதாவது நிறைய வெப்சைட் இதுவும் யூஸ் பண்ணியிருக்கேன். வெப்சைட்லேருந்து எடுத்து வீடியோஸ் எடுத்து அதுலேருந்து நம்ம காப்பிரைட் வராமல் நம்ம என்னென்னலாம் எடிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சிம்பிள் மெத்தட் தான். அந்த மெத்தட் நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நம்ம மெத்தட் அந்த டூ யூஸ் பண்ணலாம்னு சொல்லி வீடியோக்குள்ள போகலாம், வாங்க போகலாம். வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் குரோமில் போயிட்டு நீங்கள் பின் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அந்த பின் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையான வீடியோஸோ நீங்கள் ஏஐ வீடியோஸ் எடுத்துக்கலாம். For example, dog to dancing video, fish dancing video, plant dancing video. So அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், அந்த மாதிரி எது தேவையோ உங்களுக்கு எடுத்துக்கலாம். நம்மளோட சேனல் நான் என்ன பண்ணேன்னா, டிவோஷனல் வீடியோ தான் எடுத்திருந்தேன். ஸோ வந்து அம்மன், முருகன், ஸோ அந்த மாதிரி நான் வந்து எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதை எப்படி பண்ணலான்ட்டு அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு வந்து கேட் வீடியோவை எடுத்து காமிக்கிறேன். ஸோ கேட் டான்சிங் வீடியோ அப்படின்னு
இப்போ நம்ம வந்து க்ரோமில் போய் பின் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம வந்து டைப் பண்ணிக்கிறோம். அந்த பின் இன்ட்ரெஸ்ட்டில் போயிட்டு நம்ம அதில் என்ன நம்ம வந்து டைப் பண்ண போகிறோம்னா, கேட் டான்ஸிங் வீடியோன்னு அப்படின்னு நம்ம வந்து டைப் பண்ணிக்கிறோம். இப்போ உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேட்ஸ் வந்து நிறைய டான்ஸிங் வீடியோஸ் நிறைய உங்களுக்கு அதில் அப்லோட் ஆகிருக்கும். ஸோ அதில் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணலாம். பின் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாச்சு. உள்ளே போய் வீடியோ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பை ஒன் ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ எந்த கேட் உங்களை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, பை அதோட காஸ்டியூம்ஸ், அதோட என்ன சொல்கிறது, டான்ஸிங் மூமெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ எனக்கு வந்து ஒரு க்யூட்டான ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ அந்த கேட்டை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் ஒன்றும் இஷ்யூஸ் ஆயிரும். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நான் யூஸ் பண்ணுற ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஎன் எடிட்டர். ஸோ அது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸ்போர்ட்டும் நல்லா ஈஸியாக சீக்கிரம் எக்ஸ்போர்ட்டும் ஆயிரும். நிறைய நம்ம எடிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம அந்த ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்னென்னலாம் எடிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே,
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, விஎன் எடிட்டர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ நியூ ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ரீசெண்டாக நான் டவுன்லோட் பண்ணுற அந்த பின் இன்ட்ரெஸ்ட் அந்த கேட் டான்ஸிங் வீடியோ வந்து நான் உள்ளே வந்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பின்னாடி ஒரு பிளாக் பாக்ஸை டிலீட் பண்ணிடணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த டான்ஸிங் கண்டினியூஸாக ஆடிட்டே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. Crop, rotate, blur, extract, audio அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஆடியோ தூக்கிடணும். அந்த ஆடியோவை எடுத்துகிட்டு நம்ம அதில் என்னென்னலாம் பண்ணலாம், ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டெப் எல்லாத்தையும் குட்டி குட்டி குட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். அதுலேருந்து தான் நம்மளுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் கீழே வச்சு நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இப்போ வந்து ரிவர்ஸ் ஆப்ஷன்ஸை நான் தேடிட்டுருக்கேன். ஸோ அந்த ரிவர்ஸ் வீடியோ வந்து is there. S, அப்போ அந்த ரிவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தலைக்கு அப்படி இருந்து இப்படி போகும், ஜஸ்ட் ரிவர்ஸ் டைப்பில் போகும். ஸோ அது உங்களுக்கு ஒரு எடிட்டிங் தான், சூப்பராக இருக்கும் பார்க்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இது வந்து எல்லா வீடியோக்கும் வந்து ஃபஸ்ட்டு அதாவது ஸ்ப்ளிட் பண்ணது வந்து நம்ம வந்து அது அழகாக கண்டினியூஸாக ஸ்ப்ளிட் பண்ணாத மாதிரி உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் காமிக்கும். ஸோ இதை ரைட் கிளிக் பண்ணாவே இந்த ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ ஜூம் 1 எப்பவுமே சூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர். ஸோ எல்லா வீடியோவுமே நம்மளுக்கு என்ன ஆல்ட்ரேட் ஃபஸ்ட்டு கண்டென்ட் வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னா பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுவோம். ஸோ வந்து இதில் என்ன நம்ம ஃபில்டர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு தகுந்த மாதிரி வச்சு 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 எல்லாரோட பார்த்தாச்சு. ஸோ நான் ஒரு நல்ல ஒரு ஃபில்டர் கண்டென்ட்டும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்ன ஆப் நான் சூஸ் பண்ணுறேன்னா எஃப்எக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து ஒவ்வொரு ஸ்பிளிட்டிங்குக்கும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் உங்களுக்கு அந்த மூமெண்ட்ஸ் வந்து படப்படன்ட்டு ஒரு ஷைனிங், ஒரு ரெய்னிங் ஆப்ஷன்ஸ், ஒரு சிங்கிள் ஃபோட்டோவே வந்து ட்ரிபிள் 4 பிக்சர்ஸ், ஸோ அந்த மாதிரி காமிக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் ஒன் பை ஒன் வச்சு பார்த்தீங்கன்னாவே எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸ்லோ மோஷன்லேருந்து கொஞ்சம் மிரர் டைப்பு ஷேக் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா 3 4 டைப்ஸ். ஸோ இதுவும் நல்லாயிருக்கும் பார்க்க நம்மளோட பிக்கு. ஸோ அதுவும் செட் பண்ணியாச்சு. ஓவராலாக வந்து எல்லாரோட எடிட் வந்து நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாம் ஸ்ப்ளிட் பண்ண ஸ்ப்ளிட் பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. மேலும் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பீட் உங்களுக்கு வந்து கண்டென்ட் 10 செகண்ட்ஸ் இல்லாட்டி உங்களுக்கு 12 13 அந்த மாதிரி வேணும்னா நம்மளோட ஸ்பீட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸும் நம்மளுக்கு அதில் இருக்கும். ஸ்பீட் ஆப்ஷன், நெக்ஸ்ட் வால்யூம் எல்லாமே எப்பவுமே டிஃபால்ட்டாக இருக்கிறது எல்லாமே இருக்கும். க்ராப் ஆப்ஷன்ஸ், ரொட்டேட் ஆப்ஷன்ஸ், எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஃப்ளிப் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் மிரர் தர்ற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா you can give the audio also. அந்த ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்க பாருங்கள், ஃபர்ஸ்ட் அந்த மியூசிக் மாதிரி மேலே இருக்க பாருங்கள். எஸ், ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டெக்ஸ்ட் டூல், ஸோ டி அப்படின்னாவே உங்களுக்கு எடிட்டிங் ஃபார் டெக்ஸ்டிங். ஸோ அதில் வந்து நம்ம எல்லாமே உங்களுக்கு கேட் அப்படின்னா நம்ம டைப் பண்ணிட்டு நம்ம என்ன போல்ட் பண்ணலாம், அது ஸ்டைலு, ஃபாண்ட் எல்லாமே எப்பவும் போல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸ். ஸோ கேட் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு பிக்சர்ஸ் கூட நம்ம எப்பவும் போல் அதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம எடுத்து அதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் கேட்ஸ் வந்து ஒரு க்யூட்டான ஒரு ஸ்மைலி கேட்ஸ் ஃபேஸ் வந்து வச்சாச்சு. ஸோ டான்ஸிங்கும் மூமெண்ட்ஸ் வந்து பயங்கர நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஆல்ட்ரேஷன் கண்டென்ட் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி மியூசிக். ஸோ உங்களுக்கு மியூசிக் வந்து இதில் இருக்கிறது வேணும்னாலும் நீங்கள் டிஃபால்ட்டாக கொடுத்துக்கலாம். உங்களுக்கு யூடியூப்பில் இருக்க ட்ரெண்டிங்கோட மியூசிக் எடுத்தாலும் நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரெக்கார்ட் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் இருக்கும், உங்களோட ஓன் வாய்ஸ். இப்போ நான் அதில் தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஃபுட் சூப்பராக ஒரு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டிக்கர்ஸ், அதில் ஸ்டிக்கர்ஸ் டிஃபால்ட்டாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஹார்ட் சிம்பிளாக இல்லாட்டி உங்களுக்கு ரிகார்டிங் என்ன நீங்கள் ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டிக்கர்ஸ் அதில் நீங்கள் போட்டாவே வரும் டிஃபால்ட்டாக. ஸோ நான் ஹார்ட் சிம்பிள்னு போடுறேன். அப்படி போட்டு நம்ம ஒரு ரக்க பறக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் எடுத்து வச்சிடுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச இடத்துல அது எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணிக்கலாம். ஓகே, நான் ஸ்லைடாக சைட் அப்படி வைக்கிற மாதிரி நான் ஃப்ரேம் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோட நான் எடிட்டிங் வந்து ஓகே. இன்னும் நம்ம டெப்த்தாக பார்க்கணும்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு VN app எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லித்தரேன். பட் ஓவராலாக வந்து இது தெரிஞ்சாவே போதும். ஒரு க்யூட்டான வீடியோ ரெடி பண்ணல. எக்ஸ்போர்ட், ஸோ எக்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு சீக்கிரம் ஆயிரும். சிலது exporting so much of time கேட்கும். ஒண்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ மச் ஆஃப் வீடியோ கேட்கும். ஸோ இதுதான் அவுட்புட், ஃபைனல் அவுட்புட் பாருங்கள். ஸோ ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கும் இதுக்கும் ஆல்டர் கண்டென்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ வந்து மியூசிக், ஸோ யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்ட்டில் ட்ரெண்டிங் ஆப்ஷன் ஒன்று இருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற வீடியோஸ் வந்து மியூசிக் பிஜிஎம் தேவை, நல்ல ஒரு என்ன சொல்கிறது பிஜிஎம் நல்ல ஒரு ட்ரீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல டான்ஸிங்காக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ சூஸ் பண்ணியாச்சு. அதில் ஷேர் ரீமிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆடியோ வந்து இங்கே ப்ளே ஆயிரும். அது ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஆட் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீடியோ ஆல்ரெடி உங்களோட கேலரியில் ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ நம்ம 10 செகண்ட்ஸ்க்கு ப்ளே பண்ணியிருக்கோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியூசிக் ஒரு டைம் பார்த்தாச்சு, எல்லாமே ஒரு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோமான்னு சொல்லிட்டு பார்த்துட்றோம். ஃபைனலாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டன் அப்படின்னு கொடுத்தாச்சு. ஸோ இதில் நீங்கள் filter options maybe anything you need to text any திங்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். So no problem. So no நீட்னா next. இது ஆல்ரெடி எல்லா யூடியூப்ஸ்க்கும் தெரிஞ்சது தான். Tag, descriptions, everything. So regarding என்ன கொடுக்குறீங்களோ, cat, cute cat dancing video, cats, cat lovers. So உங்களோட tags, trending videos, trending song and finally நான் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் நேம் நான் எப்போவுமே கொடுப்பேன். ஸோ #NandhusViews அப்படின்னு எப்போவுமே நான் கொடுப்பேன். ஓகே, ரெகுலராக. ஸோ வந்து எல்லாரோட டேக்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் டைப் பண்ணணும். Because அப்போ தான் நீங்கள் யார் கொடுத்தாலும் உங்களோட வீடியோ சஜஸ்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களை வியூ ஆகும், உங்களுக்கு வியூஸும் போகும். அது தெரிஞ்சது தான் உங்களுக்கு. ஸோ ஆல்டர்ட் கண்டென்ட், ஸோ இது வந்து நீங்கள் எஸ் கொடுக்கணும். Because நீங்கள் உங்களோட ஆல்டர்ட் கண்டென்ட் தான் பண்ணியிருக்கீங்க. அப்போ தான் உங்களுக்கு அவங்களோட வீடியோஸ்லாம் வரும். ஆல்டர்ட் கண்டென்ட் சூஸ் பண்ணுறப்போ மற்றவங்க. எஸ், இப்போ அப்லோட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து ஓகே போஸ்ட் ஆயிடுச்சு, பெண்டிங்கில் இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காமிக்கிற டாலர் சிம்பிள் உங்களுக்கு வந்து அது ஓப்பன் ஆயிடுச்சு. டாலர் சிம்பிள்ஸ் எப்படி செக் பண்ணுவீங்கன்னா கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா கீழே டாலர் சிம்பிள் இருக்கும். ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து இதாயிடுச்சு.
இப்போ நான் பண்ண ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம மற்ற வீடியோ எடுக்கிறதுலேருந்து நம்மளோட எஃபர்ட் வந்து அந்த வீடியோவில் என்ன போட்டிருக்கோம், நிறைய நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நம்மளுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் அதில் தேவையோ நிறைய போட்டு எடிட் பண்ணி ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் வீடியோவை நம்ம ஃப்ரேம் பண்ணிடுறோம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணுறப்போ கண்டிப்பாக காப்பிரைட் கிளைம் வராது, உங்களுக்கு டாலர் சிம்பிள் வந்துடும். அது மானிட்டேஷன் ஆன் தான். Because எனக்கு ஆயிருக்கு, அதில் காப்பிரைட் கிளைம் கிடைக்கல, டாலர் சிம்பிள்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு அதை காமிக்கிற வீடியோ நான் உங்களுக்கு இதிலே அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ வந்து நான் போட்ட செகண்டில் அதுக்கப்புறம் என்ன எவ்வளோ வியூஸ் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுட்டு மானிடேஷன் ஆனில் இருக்குது, எனேபிள் ஆயிருக்கு. ஸோ 2.1K views போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அனாலிட்டிக்ஸ் போயிட்டு 3 சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிருக்காங்க. ஏன் டாலர் சிம்பிள் வந்து உங்களுக்கு இன்னும் மணி ஆட் ஆகலைன்னா எனக்கு டுமாரோ தான் ஆட் ஆகும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நான் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருந்தேன், இனிமேல் அந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய அப்லோட் பண்ண போகிறேன். மானிட்டேஷன் ஆயிருந்து ஒவ்வொரு வீடியோஸ்க்கு டாலர்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்குது, இவ்வளோ வியூஸ் போயிருந்தா, ஷார்ட்ஸில் 12K போயிருந்தா எவ்வளோ மணி கிடைக்கும், 25K views ஷார்ட்ஸில் போயிருந்தா எவ்வளோ டாலர்ஸ் ஏர்ன் பண்ணலாம், லாங் வீடியோஸில் ஒரு 500 வியூஸ் போயிருந்தா எவ்வளோ, அதுக்கும் நம்மளுக்கு வந்து மணி இருக்குது, ஏர்ன் பண்ணலாம். ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நான் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வந்தேன், நான் காப்பிரைட் கிளைம் இல்லாமல் நான் எப்படியெல்லாம் நான் வந்து என்னென்ன ஐடியாஸ்லாம் யூஸ் பண்ணேன், நான் இனிமேல் நான் உங்களுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.